வணக்கம். 2 மணி செய்திகளுக்கு வரவேற்பது நான் நந்தா. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மக்களவை தேர்தல் தேதியை இன்று பிற்பகலில் அறிவிக்கிறது தேர்தல் ஆணையம். அருணாச்சல பிரதேசம், ஆந்திரா, ஒடிசா, சிக்கிம் மாநில சட்டப்பேரவை தேர்தல்களும் அறிவிக்கப்பட வாய்ப்பு. தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வாய்ப்பு. விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்கு இடைத்தேர்தலையும் அறிவிக்கிறது தேர்தல் ஆணையம். ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை திட்ட ஊதியம் 400 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று வாக்குறுதி. SC, ST, OBC இடஒதுக்கீடுகளும் 50 விழுக்காடாக உயர்த்தப்படும் என்றும் காங்கிரஸ் வாக்குறுதி. மாநிலங்களவை உறுப்பினர் அஜய் பிரதாப் பாஜகவிலிருந்து விலக்கு. மக்களவைத் தேர்தல் வேட்பாளர் தேர்வு தொடர்பான அதிருப்தியால் முடிவு என்று தகவல். தமிழக மீனவர்கள் விவகாரத்தில் பிரதமர் மோடி விஸ்வகுருவா மௌனகுருவா? அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜெயலலிதா குறித்து பிரதமர் மோடி பேசுவது தேர்தல் ஸ்டண்ட் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சனம். அதிமுக ஓட்டுகள் மாறும் என்று நினைத்துக் கொண்டிருப்பதாகவும் சாடல்.
இதெல்லாம் தேர்தல் ஸ்டண்ட் தலைவா. இதெல்லாம் சொன்னா அப்படியே ஏதோ அதிமுக ஓட்டு அப்படியே.
பணக்காரர்களை அச்சுறுத்தியும் ஒப்பந்தம் தருவதாக கூறியும் தேர்தல் பத்திரம் மூலம் நிதி பெற்றுள்ளது பாரதிய ஜனதா. அமைச்சர் மனோ தங்கராஜ் குற்றச்சாட்டு.
கோடி கோடியாக பணத்தை மிரட்டி ஒரு அரசு பணக்காரர்களை மிரட்டி அடிபணிய வைத்து பணத்தை பறித்திருக்கின்றார்கள்.
அமலாக்கத்துறையால் அச்சுறுத்தி தேர்தல் பத்திர நிதி பெற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டிற்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மறுப்பு. அமலாக்கத்துறை மிரட்டியிருந்தால் மாநில கட்சிகளுக்கு எப்படி நிதி கிடைத்திருக்கும் என்றும் கேள்வி. அதிமுகவுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக தேமுதிக இன்று மாலை மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை. தேமுதிக அவைத்தலைவர் இளங்கோவன் நியூஸ் 18க்கு தகவல். கூட்டணி குறித்து தேமுதிக தலைமை அறிவிப்பது மட்டுமே அதிகாரப்பூர்வமானது என்று பிரேமலதா விளக்கம். யூகங்களை நம்ப வேண்டாம் என்றும் வலியுறுத்தல். 4 ஆண்டுகளில் பெற்ற லாபத்தை விட அதிகமாக தேர்தல் பத்திர நன்கொடை அளித்த மார்டினின் ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் 216 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருக்கும் நிலையில் அதைவிட 6 மடங்கு அதிகமாக நன்கொடை.
தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சடிப்பது தொடர்பாக தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் சுற்றறிக்கை. தபால் வாக்கு சீட்டுகளை அச்சடிக்கும் பணியை மேற்கொள்ள அரசு அச்சகங்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்க அறிவுறுத்தல். பரந்தூர் விமான நிலையம் அமைக்க அனுமதி கோரிய சுற்றுச்சூழல் விண்ணப்பத்தை திரும்பப் பெற்றது தமிழ்நாடு அரசின் நிறுவனம். ஆவணங்களை சேர்க்க வாபஸ் பெற்றதாக அதிகாரிகள் தகவல். புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்காது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதி. PM Sri பள்ளிகளை தொடங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது குறித்து ஆராய குழு அமைத்திருப்பதாகவும் பேட்டி.
எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து இதில் யாரும் மாற்று கருத்து நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. புதிய கல்விக் கொள்கை என்று வரும்போது அது கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு என்றைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளாது.
தேசிய கல்விக் கொள்கை அடிப்படையிலான PM Sri பள்ளிகளை தமிழ்நாட்டில் தொடங்க முடிவு செய்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை எக்ஸ் பதிவு. நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே தடை செய்யப்பட்ட பகுதியில் மலையேற்றம் சென்ற 300 அடி பள்ளத்தில் சடலமாக கிடந்தார். உடன் சென்ற நண்பர்களிடம் காவல்துறை விசாரணை. சென்னை எண்ணூரில் கோரமண்டல் ஆலையை மூடக்கோரி மனித சங்கிலி. அமோனியா வாயு கசிந்து 81 ஆட்கள் ஆன நிலையிலும் நீடிக்கும் போராட்டம். அமலாக்கத்துறை சம்மனுக்கு ஆஜராகாத டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன். டெல்லியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜராகி ஜாமீன் பெற்றார். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட கவிதா டெல்லி நீதிமன்றத்தில் ஆஜர். தன்னை அமலாக்கத்துறை கைது செய்தது சட்டவிரோதம் என்று கவிதா வாதம். கடந்த 10 ஆண்டுகளில் கச்சத்தீவை மீட்க பாஜக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், விஸ்வகுரு என்று மார்த்தட்டிக் கொள்ளும் பிரதமர் மோடி மௌனகுருவாக இருப்பது ஏன் என்று வினவியிருக்கிறார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த காலத்தில் திமுக செய்த பாவத்தால் தான் தமிழ்நாட்டு மீனவர்கள் இன்னலுக்கு ஆளாவதாக பிரதமர் பதவியில் இருக்கும் மோடி கூசாமல் பொய் பேசியிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். திமுக அரசின் கடும் எதிர்ப்பையும் மீறித்தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது என்ற உண்மை வரலாற்றையும் தமிழ்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள் என்று மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்தியாவின் ஒரு பகுதியை மாநில அரசால் மற்றொரு நாட்டிற்கு வழங்க முடியும் என்று நம்பும் அளவிற்கு பிரதமர் இருக்கிறாரா என்று முதலமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் கச்சத்தீவை மீட்க மத்திய பாஜக அரசு மேற்கொண்ட நடவடிக்கை என்ன என்றும் மு.க. ஸ்டாலின் வினவியிருக்கிறார். தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசு தொடர்ந்து சிறைபிடித்து சித்திரவதைக்கு ஆளாக்குவதை மத்திய அரசு தடுத்து நிறுத்தாதது ஏன் என்றும் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டு மீனவர்களின் படகுகளை இலங்கை அரசு நாட்டுடைமை ஆக்கிய போது இந்திய அரசு அதனை வெளிப்படையாக கண்டிக்காதது ஏன் என்றும் முதலமைச்சர் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் வழக்கமான பொய்களும் மற்றும் புலம்பல்களுமே மோடியின் மேடையில் எதிரொலித்ததாக மு.க. ஸ்டாலின் விமர்சித்திருக்கிறார். தன் சொந்த இயலாமையை மறைக்க திமுக மீது சேற்றை வாரி இறைக்கும் பாஜகவின் கபட நாடகத்தை தமிழ்நாட்டு மீனவர்கள் தோளிருப்பார்கள் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காட்டமாக கருத்து பதிவிட்டுள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து பிரதமர் மோடி பேசுவது தேர்தல் ஸ்டண்ட் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சித்திருக்கிறார்.
தொடர்ந்து டிஎம்கே ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணாலும் ஏடிஎம்கே மேல வந்து சாஃப்ட் கார்னரா வச்சிருக்காரு.
சாஃப்ட் கார்னர் இல்ல தலைவா, அது வேற மாதிரி, அது வேற மாதிரி, அது வேற மாதிரி செய்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால இதெல்லாம் தேர்தல் ஸ்டண்டு தலைவா. இதெல்லாம் சொன்னா அப்படியே ஏதோ அதிமுக ஓட்டு அப்படியே.
பணக்காரர்களை அச்சுறுத்தியும் ஒப்பந்தம் தருவதாக கூறியும் தேர்தல் பத்திரம் மூலம் பாரதிய ஜனதா கட்சி நிதி திரட்டியிருப்பதாக அமைச்சர் மனோ தங்கராஜ் குற்றம் சாட்டியிருக்கிறார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் பத்திரம் மூலம் மத்திய அரசு பணக்காரர்களை மிரட்டி கோடி கோடியாக பணத்தை பறித்திருப்பதாக சாடியிருக்கிறார். மேலும் கடந்த 4 ஆண்டுகளாக லாபம் ஈட்டாத நிறுவனங்கள் மிகப்பெரிய தொகையை நன்கொடையாக வழங்கியது எப்படி என்றும் கேள்வி எழுப்பினார்.
ஒரு அரசு பணக்காரர்களை மிரட்டி அடிபணிய வைத்து பணத்தை பறித்திருக்கின்றார்கள். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர்கள் கொடுக்கிற சலுகைகளை கொடுத்து பணத்தை பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த பல நிறுவனங்களை பல நூறு கோடி வாங்கியிருக்கின்றார்கள். அது பல கேள்விகளை எழுப்புது. அப்ப நீங்க நஷ்டத்தில் இயங்குற நிறுவனங்கள் எப்படி நூற்றுக்கணக்கான கோடி தர முடிஞ்சது? அப்ப நீங்க வருமான வரியிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக நஷ்ட கணக்கு காட்ட வைத்தீங்களா? இல்லை உண்மையிலேயே நஷ்ட கணக்கு அது ஓடிக்கொண்டிருந்ததுன்னு சொன்னா அவங்களுக்கு நீங்க வங்கியில பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்து கொடுத்து அதற்கு கையூட்டாக நீங்க இந்த பணத்தை பெற்றீர்களா என்ற கேள்வி எல்லாம் வந்துட்டு இருக்கு.
தொடர்ந்து பேசிய அவர், கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி நேற்று பேசியது வெற்று முழக்கம் என்று விமர்சித்திருக்கிறார். மீனவர்களை பாதுகாப்போம் என்று கூறும் பிரதமர் நரேந்திர மோடி 10 ஆண்டுகளாக கச்சத்தீவை மீட்காதது ஏன் என்று வினவினார்.
10 ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறது. இந்த 10 ஆண்டு காலத்தில் நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால், நீங்கள் ஒரு விஸ்வகுருவாக இருந்திருந்தால், உங்களுடைய அரசியல் சாதுரத்தின் மூலமாகவோ இல்லது உங்களுடைய மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பின் மூலமாகவோ நீங்கள் வந்து கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு ஏதாவது முயற்சி செய்தீங்களா?